ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைப்பதற்கான சவப்பெட்டியை தயாரிப்பதற்காக பலகைகள் தயாரிக்கப்பட்டு வருவதை காண முடிவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த மைத்ரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கும் வருத்தம் தெரிவித்தார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து அரசியல் அறிந்தவர்களுக்கு ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஜனநாயகம் நாட்டு மக்களின் ரத்தத்தில் ஊறிப்போய் உள்ளது என்றும் நாட்டில் ஜனநாயகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் வலுப்பெற்று வந்தது. எனது ஆட்சி காலத்தில் யார் என்ன சொன்னாலும் பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் நாட்டில் ஜனநாயகத்தை மிகவும் வலுப்படுத்திய ஒரு அரசியல் அமைப்பு என கூற முடியும். தற்போது ஜனநாயக சமூகத்தின் பண்புகள் மங்கி வருவதாக தெரிகின்றது. மக்களின் ஜனநாயகம் இவ்வாறு அரிக்கப்பட்டு வந்தால் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது பேதங்களை மறந்து பொது மக்களின் சுதந்திரத்திற்காக நாட்டை காப்பாற்ற ஒன்றிணைவார்கள். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவை விடுவிக்கவும் நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம். இவ்வாறு மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார்.